திரையரங்கு வெளியீட்டை தவிர்த்து நேரடியாக நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் ஸ்ட்ரீம் ஆகும் Stephen திரைப்படம் பார்வையாளர்கள் மத்தியில் அதீத வரவேற்பை பெற்றுள்ளது. 9 பெண்களை கொலை செய்துவிட்டு தானே காவல் நிலையம் சென்று சரணடையும் சைக்கோ கொலைகாரனை பற்றிய இந்த கதை 2 மணி நேரத்தில் ஷாக் ட்விஸ்டுகளை அடுக்கி ஒரு பக்காவான த்ரில்லர் அனுபவத்தை அளிக்கிறது. இயக்குனர் மிதுன் இயக்கத்தில் உருவான Stephen திரைப்படம் OTT ரசிகர்கள் மத்தியில் எதிர்பாராத வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு வழக்கமான கிரைம் படமாக இல்லாமல் சைக்கோ கொலையாளியின் உளவியல் மற்றும் அவனது கடந்த காலத்தை விசாரணை கோணத்தில் அணுகியுள்ள விதம்தான் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம். 9 பெண்களை கொடூரமாக கொன்ற ஒரு சைக்கோ கொலையாளி தனது 10வது கொலையை செய்ய திட்டமிடுகிறார். ஆனால் தான் கொல்ல தேர்ந்தெடுத்த பெண் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையால் அவளை கொல்லாமல் விட்டுக் கொடுத்துவிட்டு பின்னர் தானே சென்று காவல் நிலையத்தில் சரணடைகிறான். போலீஸ் அவனை விசாரிக்கும் போதுதான் அவன் ஏற்கனவே அம்மா, அப்பா, மனைவி என மேலும் 3 பேரை கொன்றதும் தெரிய வருகிறது. ஏன் சரணடைந்தான் என்ற ஒற்றை கேள்விக்கான விடையே மீதிக்கதை. இயக்குனர் மிதுன் இந்த படத்தின் திரைக்கதையில் ஒரு புதிய அணுகுமுறையை கையாண்டுள்ளார். காவல்துறை துப்பறிந்து ஆதாரங்களை கண்டுபிடித்து கதையை நகர்த்துவதற்கு பதிலாக சைக்கோ கொலையாளியே விசாரணையின் போது எல்லா உண்மைகளையும் மிகச் சாதாரணமாக வெளிப்படுத்துகிறார். இதனால் ரசிகர்களுக்கு ஷாக் மேல் ஷாக் காத்திருக்கிறது. 10 கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்து கதைக்கான நிறக்குறியீடுகள், கலர் சிம்பாலிசம் மூலமாகவும் கூட கதை சொல்ல முயன்றிருப்பது சிறப்பு. இசையமைப்பாளர் ராகவ் ராயன் சைக்கோ த்ரில்லர் படங்களுக்கான இலக்கணத்தை உணர்ந்து தேவையற்ற பின்னணி இசையை தவிர்த்து பெரும்பாலான காட்சிகளில் நிசப்தம் மூலம் பயத்தை கூட்டியிருப்பது படத்திற்கு பலம் சேர்க்கிறது. ஒளிப்பதிவாளர் குறைவான பட்ஜெட்டிலும் கூட திகிலை தூண்டும் விதமான கேமரா கோணங்களை கையாண்டு படத்தின் தரத்தை உயர்த்தியுள்ளார். சைக்கோ கொலையாளியாக நடித்திருக்கும் கோமதி சங்கர் தனது உடல்மொழி, முகபாவனை மற்றும் வசன உச்சரிப்பு, டயலாக் டெலிவரி மூலம் உண்மையான பயத்தை உணர்த்தியுள்ளார். அவரது மேக்கப்பும் நிதானமான நடிப்பும் காலத்தால் பேசப்படும் சைக்கோ கொலையாளி கதாபாத்திரமாக உருவாகியுள்ளது. அவரது பிளாஷ்பேக் காட்சிகள் உணர்வுபூர்வமானவை. படத்தின் உச்சக்கட்ட காட்சி யாரும் எதிர்பாராத ஒரு முடிவை கொண்டிருப்பது இயக்குனரின் புத்திசாலித்தனத்தை காட்டுகிறது. மேலும் படத்தின் கதைக்குள்ளிருந்தே Stephen பாகம் 2க்கான லீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாம் பாகத்திற்கான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. மொத்தத்தில் 2 மணி நேரத்தில் ஒரு தரமான பக்காவான சைக்கோ த்ரில்லர் படத்தை பார்க்க விரும்பும் OTT ரசிகர்களுக்கு Stephen ஒரு சிறந்த விருந்தாக இருக்கும். இந்த படத்துக்கு ரேட்டிங் 3.75/5 கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.